Connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீதேவியோட மகளான ஜான்வி கபூர் அவர்களுக்கு திடீர்னு வந்து உடம்பு நிலை ரொம்பவே மோசமாயிட்ட நிலையில் அவங்களை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுருக்கு. ஸோ அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து அவங்க எல்லாருமே வந்து செம ஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து அவங்கள மாதிரி வந்து யாராலையுமே வந்து ஃபிட்டாக இருக்க முடியாது. ரொம்பவே வந்து செம சூப்பராக வந்து சாப்பாடாக இருக்கட்டும் சரி, ஜிம்மாக இருக்கட்டும் சரி, இல்லை ஃபிட்னஸாக இருக்கட்டும் சரி, ஹெல்த் கேராக இருக்கட்டும் சரி, எல்லாத்தையுமே வந்து ரொம்பவே பார்த்து பார்த்து கவனம் செலுத்தி அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து நேற்று, அதாவது வந்து காலையில் வந்து திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரியும், அவங்களுக்கு வந்து அவங்க சாப்பிட்ட சாப்பாடு ஏதோ செரிமானம் ஆகாதனால அது வந்து ஒரு ஃபுட் பாய்சனாக கன்வெர்ட் ஆனதுனால அவங்க உடல்நிலை ரொம்பவே மோசமாகி மயக்கமாகி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கீழே விழுந்துட்டுருக்குறாங்க ஜிம்லேயே. கொஞ்ச நேரம் கழித்து அங்கே இருக்கிறவங்களாம் அவங்க வந்து எழுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இன்று வியாழக்கிழமை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த வேலைகளையுமே வந்து ஒதுக்கி வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம செக் பண்ணுறதே சரி அப்படின்னு சொல்லி செக் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி செக் பண்ணும்போது உங்களுக்கு சிவியரான ஃபுட் பாய்சன் நடந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் இன்றைக்கி ஒரே நாளில் வந்து போகிறதுன்றது not requirement. So அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு ஓரிரு நாட்கள் வந்து இங்கேயே ஸ்டே பண்ணுங்கள். ஸ்டே பண்ணி நீங்கள் வந்து ஃபுட் பாய்சன் எல்லாத்தையும் வந்து அக்செப்ட் பண்ணி சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஸோ உடல்நிலை ஒருக்கும் பெரிய பிரச்சனை கிடையாது, ஜஸ்ட் ஃபுட் பாய்சன் தான். பட் இருந்தாலும் கூட அட்லீஸ்ட் ஒரு 3 நாளாவது வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகிருக்க போகிறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து அவங்க அப்பா வந்து இப்போ வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்போ எல்லாருமே வந்து செம வந்து சோகமாக இருந்துட்டு இருக்காங்க. பட் போனி கபூர் அவர்கள் வந்து இல்லை, இதெல்லாம் வந்து நத்திங் டு வரி, நீங்கள் சீக்கிரமாக வந்து நம்ம ஜான்வியை பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து எதுவும் கவலைப்படாதீங்க, ஜஸ்ட் ஃபுட் பாய்சன் அப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலும் ஃபேன்ஸ்க்கு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணணுன்றது காரணத்தில் தான் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலும் கூட இவ்வளோ வேலைகள்லையுமே வந்து அவங்க மெனக்கிட்டு ஃபேன்ஸ்க்காக இந்த ஒரு சில சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து அக்செப்ட் பண்ணி அதை வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய இன்ஃபர்மேட்டிவான வீடியோ தான். ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அவங்களுக்கு வந்து ஓகே ஸ்கீமாக வந்து ரெக்கவர் ஆகி வாங்க அப்படின்னு சொல்லி ஆறுதலும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காம அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிவிடுங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனா அவர்கள். எஸ், 90s வந்து எல்லாரோட கனவு கன்னியாக இருந்துகிட்டு இருந்தவங்க தான் மீனா. கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே வந்து ஆஹா மீனாவா அப்படின்ற லெவலில் இருந்துகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரொம்ப நாளாகவே வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் கூட அவங்க பொண்ணு கூட ரொம்பவே சூப்பர் டூப்பராக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன்ஸ் காரணமாக வந்து இறந்துட்டாரு அப்படின்ற நியூஸ் வந்து வைரலாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே வந்து மீனா அப்செட்டாக இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அது எல்லாத்தையுமே வந்து மீனா வந்து நோ அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரபல ஹீரோ கூட மீனாவை சேர்த்து வச்சு கிசு கிசு அப்படின்றது எழுத ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கும் வகையில் மீனா இப்போ வந்து சம்திங் வந்து ஒரு போஸ்டிஸுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rumours are created by haters, spread by a fools and accepted by the idiots அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது சரியான பதிலடியாக தான் இருந்துகிட்டு இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சண்டை கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.